ஒவ்வொரு தொடர் பதிவிலும் அதற்கு முந்தைய பதிவின் வீடியோ லிங்கை கமெண்டிலும் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்துள்ளேன். உயர்ந்த சொக்க தங்கத்தில் பசும்பொன் சிலையாக மற்றொரு நடராஜர் சிலையை செய்ய உத்தரவிட்டார் மன்னர். சிற்பியும் மிக நேர்த்தியாக சொக்க தங்கத்தில் நடராஜர் சிலையை செய்து முடித்தார்.
இது வரைக்கும் நமது ஈசனை தேடி யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போ பண்ணிக்கலாம்.
தங்கத்தில் அமைந்த இரண்டாவது சிலையை வந்து பார்த்த மன்னனுக்கு தங்கத்திலான நடராஜர் சிலை மீண்டும் தாமிர சிலையாகவே மாறி காட்சியளித்தது. சிற்பி தங்கத்தை எடுத்துக்கொண்டு தன்னை ஏமாற்றி விட்டதாக நினைத்து மன்னர் கோபம் கொண்டு சிற்பியை சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். அன்று இரவில் மன்னரின் கனவில் தோன்றிய சிவபெருமான், நான் உன் கண்களுக்கு மட்டுமே தங்கமாக தெரிவேன், பிறர் கண்களுக்கு தாமிரமாகவே தெரிவேன் என்று கூறி அருளினார். இதனால் மகிழ்ந்த மன்னர் உடனே சிற்பியை விடுதலை செய்து அவரிடம் மன்னிப்பும் கேட்டார். இரண்டாவதாக செய்யப்பட்ட தங்கத்திலான நடராஜரை சிதம்பரத்தில் நிறுவினார் மன்னர். மேலும் சிற்பியிடம் தாங்கள் வடிவமைத்த முதல் தாமிர சிலையை தாங்களே எடுத்துச் செல்லுங்கள் என்றும் கேட்டுக்கொண்டார். முதன் முதலில் செய்யப்பட்ட தாமிர சிலையை கொண்டு சென்ற சிற்பியின் கனவில் தோன்றிய சிவபெருமான் அந்த சிலையை எடுத்துக்கொண்டு தென்னாட்டுக்கு செல்லுமாறு கூறி மறைந்தார். Tirunelveli நெல்லையப்பர் கோவிலை கட்டிய ராமபாண்டியன் மன்னர் தினமும் நெல்லையப்பரை வணங்கிய பின்னரே உணவருந்துவது வழக்கம். தாமிரபரணியின் வடகரையில் இராஜவல்லிபுரம் கிராமத்தில் மன்னர் ராமபாண்டியனின் அரண்மனை இருந்தது. ஒரு நாள் தாமிரபரணியில் வெள்ளம் அதிகமாக ஓடியதால் ஆற்றை கடந்து நெல்லையப்பர் கோவிலுக்கு செல்ல முடியவில்லை. எனவே அன்று முழுவதும் ராமபாண்டியன் உணவருந்தாமலேயே நெல்லையப்பரின் நினைவுடன் உறங்கிவிட்டார். அவரது கனவில் நெல்லையப்பர் தோன்றி, என்னை தினமும் வந்து தரிசிக்கும் உனக்கு வசதியாக நீ தங்கியிருக்கும் இடத்தின் அருகிலேயே நான் கோவில் கொண்டிருக்க முடிவு செய்துள்ளேன். சிதம்பரத்திலிருந்து சிற்பி ஒருவர் தனது சிலையை சுமந்து இங்கு வருவார். அந்த சிலையை அவர் எந்த இடத்தில் இறக்கி வைக்கிறாரோ அந்த இடத்தில் சுயம்பாக இருக்கும் எனக்கும் காந்திமதி அம்மைக்கும் நடராஜருக்கும் கோவில் கட்டு என்று கூறி மறைந்தார். நெல்லையப்பர் சொன்னபடியே சிற்பி நடராஜர் சிலையை சுமந்து வர ஒரு இடத்தில் சிலையின் கனம் அதிகரித்தது. அந்த இடத்தில் சிற்பி சிலையை வைத்து விட்டார். அதே சமயம் ஈசன் நடனமாடும் ஒலியும் கேட்கவே மன்னர் ராமபாண்டியன் மகிழ்ந்து அவ்விடத்தில் நெல்லையப்பர் மற்றும் காந்திமதி என்ற பெயராலேயே கோவில் கட்டி லிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து அம்மைக்கும் சன்னதி அமைத்து நடராஜருக்கும் தனி சன்னதி அமைத்தார். அதன்படி செப்பறையில் பஞ்ச சபையில் ஒன்றான தாமிர சபையாக உலகின் முதல் நடராஜர் சிலையாக அழகிய கூத்தராக அமர்ந்தார் நடராஜர். பஞ்சலோக படிம நடராஜர் தலங்கள் பதிவுகள் தொடரும்.